அனைவருக்கும் வணக்கம். நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNSTC 2025 எக்ஸாமுக்கான மாதிரி வினாத்தாள் 1 பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. கட்டாய தமிழ் மொழி தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு இருக்கும் பகுதி ஆல வினாயன் பார்த்தீங்க அப்படின்னா 1லேருந்து 50 வரைக்கும், மொத்த மதிப்பெண்கள் 50. தமிழுக்கும் அமுதென்ற பெயர் அந்த தமிழங்கள் உயிருக்கு நேர் என்று பாடியவர் பாரதிதாசன். நிருமித்த என்பதன் பொருள் உருவாக்க. கனகசுப்ரத்னம் என்பது யாருடைய இயற்பெயர்? பாரதிதாசன். புரட்சி கவி என்று அழைக்கப்படுவர் யார்? பாரதிதாசன். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்று பாடியவர் காசி ஆனந்தன். சேர்த்து எழுதுக. தமிழ் கூட்டல் எங்கள் தமிழெங்கள். பிரித்து எழுதுக. செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். மேதினி என்பதன் பொருள் உலகம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? மாணிக்கம். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம் எனும் நூல்களை எழுதியவர் யார்? பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களின் பொருந்தாதது எது? தமிழ்நாடு. கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? 8. பிரித்து எழுதுக. பொய்யகற்றும் பொய் கூட்டல் அகற்றும். உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது டேஷ் ஆகும். நாடகம். மா என்னும் சொல்லின் பொருள் யாது? அனைத்தும் சரி. பூவானது தோன்றுவது முதல் உதிர்வது வரை எத்தனை நிலைகளை கொண்டது? 7. பிரித்து எழுதுக. பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். எட்டுத்தொகையும் பத்துப்பாட்டும் டேஷ் இலக்கியங்கள். சங்க. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய என்னும் பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சிலப்பதிகாரம். உழவர் என்னும் சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? நற்றிணை. நிலம், நீர், காற்று, ஆகாயம் என்ற ஐந்தும் கலந்தது உலகம் என்னும் அறிவியல் உண்மையை கூறும் நூல் தொல்காப்பியம். சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் காணப்படுகிறது? பதிற்றுப்பத்து. கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. கழுத்தில் சூடுவது தார். கிணறு என்பது எதனை குறிக்கும் சொல்? கேணி. சித்தம் என்னும் சொல்லின் பொருள் யாது? உள்ளம். உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் 20. பறவை பற்றிய படிப்பின் பெயர் என்ன? ஆர்னித்தாலஜி. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டவர் சலீம் அலி. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று கூறியவர் பாரதியார். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 10. முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். கிளைமேட் என்ற ஆங்கில சொல்லுக்கு தமிழ்ச்சொல் தருக. தட்பவெப்பநிலை. புதிய ஆத்திச்சூடியை எழுதியவர் பாரதியார். அவன் எப்போதும் உண்மையையே உரைக்கின்றான்.
வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்று பாடியவர் பாரதியார். அப்துல் கலாம் அவர்களுக்கு லில்லியன் வாட்சன் எழுதிய மிகவும் பிடித்த நூல் லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ். எதிர்ச்சொல் தருக. எளிது, அரிது. தேசிய அறிவியல் தினம் கொண்டாடப்படும் நாள் பிப்ரவரி 28. யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற வரியை கூறியவர் பாரதியார். என்று பிறந்தவள் என்றும் உணராத இயல்பினவாம் எங்கள் தாய் என்ற பாடலை இயற்றியவர் பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். கடல்நூர் முகந்த காமஞ்சூழ் எழிலி என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? கார் 40. நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் போற்றும் நூல் சிலப்பதிகாரம். அத்திமலர் மாலையை அணிந்த மன்னன் யார்? சோழர். மேரு என்பதன் பொருள் இமயமலை. காணி நில வேண்டும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? பாரதியார். காணி என்ற சொல் குறிக்கும் பொருள் யாது? நில அளவு. வாயுறை வாழ்த்து என வழங்கப்படும் நூல் எது? திருக்குறள். பகுதி ஆவண்ணா பொது அறிவு. இதில் வினா எண் பார்த்தீங்க அப்படின்னா 51லேருந்து 70 வரைக்கும். மொத்த மதிப்பெண் இந்த பார்ட்டுக்கு 20 மதிப்பெண். 51 பில்லியனுக்கு சமமானது 100 கோடி. 1/59 என்பது 59. முன்னி இல்லாத ஒரு முழு எண் 0. 1க்கும் 20 பைசாவுக்கும் உள்ள விகிதம் 1:5. முக்கோணம் மற்றும் செவ்வகத்தின் பக்கங்களின் எண்ணிக்கைகளுக்கு இடையே உள்ள விகிதம் 3:4. அழகனின் வயது 50 மற்றும் அவரது மகனின் வயது 10 எனில் அழகன் மற்றும் அவரது மகனின் வயதுக்கான எளிய வடிவம் 5:1. 1600 ஏ மற்றும் பி என்ற இரு நபர்களுக்கு 3:5 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பிக்கு கிடைக்கும் தொகை எவ்வளவு? 1000. ஒரு நபர் 15 நிமிடங்களில் 2 கிலோமீட்டர் நடக்கிறார் எனில் 45 நிமிடங்களில் அவர் டேஷ் நடப்பார். 6 கிலோமீட்டர். பாதசாரிகள் சாலையை கடக்கும் இடம் வரிகோட்டு பாதையில். சாலை பாதுகாப்பு வாரம் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படும் மாதம் ஜனவரி. சாலை விபத்துக்களுக்கான காரணங்கள் யாவை? இவை அனைத்தும். போக்குவரத்து குறியீடுகளின் முதல் வகை கட்டாய குறியீடுகள். ABS என்பதனை விரிவாக்கம் செய்க. பூட்டுதலில்லா நிறுத்தும் அமைப்பு ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம். கூற்று: சாலை குறியீடுகள் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. காரணம், அவை பெரும்பாலும் படங்களாக இருக்கின்றன. கூற்று மற்றும் காரணம் சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். இரவில் சாலை ஓரத்தில் வாகனம் நிறுத்தப்படும் போது நிறுத்த விளக்கை ஒளிரச் செய்தல். ஒரு நபர் கியர் அல்லாத இருசக்கர மோட்டார் வாகனத்தை ஓட்டுவதற்கு தேவையான குறைந்தபட்ச வயது 16 ஆண்டுகள். தற்போதைய மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி. மோட்டார் வாகன சட்டம் 1988 பிரிவு 18 விதிகளுக்கு உட்பட்டு டேஷ் வயதுக்குட்பட்ட எந்த நபரும் எந்த பொது இடத்திலும் போக்குவரத்து வாகனத்தை ஓட்டக்கூடாது. 18. சாலை விபத்துக்களை ஒரு நாட்டின் டேஷ் பாதிக்கின்றன. மேற்கூறிய அனைத்தையும். இந்தியாவில் எந்த மாநிலத்தின் தேசிய நெடுஞ்சாலை மிக நீளமாக உள்ளது? உத்தரப்பிரதேசம். பகுதி பார்த்தீங்க அப்படின்னா தொழில்முறை திறனறிவு வினாக்கள் இருக்கும். இதில் வந்து வினா எண் 71லேருந்து 100, மொத்த மதிப்பெண் பார்த்தீங்கன்னா 30. உலகளவில் சாலை போக்குவரத்தில் இந்தியாவின் இடம் 3ஆம் இடம். உலகின் மிக நீளமான நெடுஞ்சாலை அமைந்துள்ள நாடு டிரான்ஸ் கனடா.
தேசிய நெடுஞ்சாலை 45 எந்த இரு நகரங்களை இணைக்கிறது? சென்னை, திண்டுக்கல். தேசிய வளர்ச்சியின் உயிரோட்டமாக கருதப்படுவது போக்குவரத்து திட்டம். ஆசியாவிலேயே மிகப்பெரிய பேருந்து நிலையம் எங்கு அமைந்துள்ளது? சென்னை. தமிழ்நாட்டில் NH 47 என்பது சேலம் முதல் கன்னியாகுமரி வரை உள்ள சாலை. மும்பை டு கொல்கத்தா டேஷ் தேசிய நெடுஞ்சாலை NH 3. தங்க நாற்காலி சாலை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1999. ஒரு இயந்திர குளிரூட்டும் அமைப்பில் ஒரு தெர்மோஸ்டாட்டின் நோக்கம் இயந்திரம் விரைவாக வெப்பமடைய அனுமதிக்கிறது. லீட் அமில பேட்டரியில் பயன்படுத்தப்படும் எலக்ட்ரோலைட் சல்ஃபியூரிக் அமிலம். ஒரு டைனமோவின் தூரிகைகள் எதனால் ஆனவை? கார்பன். இயந்திர குளிரூட்டும் அமைப்பில் ரேடியேட்டர் அழுத்த மூடியின் செயல்பாடு என்ன? நீரின் கொதிநிலையை அதிகரிக்கவும். வரிகுதிரை கடவையில் கடப்பது எப்போது பாதுகாப்பானது? இருபுறமும் போக்குவரத்து நின்றவுடன். போக்குவரத்து விதிகள் தொடர்பான தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்க. உங்களுக்கு முன்னால் செல்லும் வாகனத்திலிருந்து சரியான தூரத்தை பராமரிக்க வேண்டாம். மோட்டார் வாகன சட்டம் 1988 கீழ் குறைந்தபட்ச கால அளவு இலகுரக வாகன ஓட்டுநர் உரிமத்தை வைத்திருக்காவிட்டால் எந்த ஒரு நபருக்கும் போக்குவரத்து வாகனம் ஓட்டுவதற்கு கற்றல் உரிமம் வழங்கப்படாது. ஒரு வருடம். இந்த சாலை குறியீட்டின் அர்த்தம் என்ன? பாலம் உள்ளதற்கான சாலை குறியீடு. வளைவுகளில் வாகனம் திரும்ப நேர் சாலையை விட டேஷ் தேவைப்படுகிறது. அகலம். எப்பொழுதும் எச்சரிக்கை குறியீடுகள் எந்த வடிவத்தில் இருக்கும்? முக்கோண வடிவத்தில். மோட்டார் வாகன சட்டம் 1988 பிரிவு 111 கீழ் எந்த ஓட்டக்கூடாது? வாகன எடை சார்ந்த சுமை திறனை விட அதிகமாக இருந்தால். மோட்டார் வாகன சட்டம் 1988 பிரிவு 113 எதை பற்றியது? எடை வரம்பு. EBDயின் முழு வடிவம் electronic brake force distribution. Motor வாகன சட்டம் 1988 கீழ் பிரிவு 129 நமக்கு என்ன சொல்கிறது? தலைக்கவசம் அணிய வேண்டும். PUCCயின் முழு வடிவம் பொல்யூஷன் அண்டர் கண்ட்ரோல் சர்டிஃபிகேட். பின்வருவற்றில் எது பரிமாற்ற அமைப்பின் ஒரு பகுதியாக இல்லை? சக்கரங்கள். மின்மாற்றியின் செயல்பாடு என்ன? பேட்டரியை ரீசார்ஜ் செய்தல். பின்வருவனவற்றுள் எது IC engine cylinder அமைப்பில் இல்லை? வட்டம். பின்வருவனவற்றுள் எது IC engine சிலிண்டரில் ஹெட் வகை எது? F head. இணைப்பு கம்பியை உருவாக்க பின்வரும் பொருட்களில் எது பயன்படுத்தப்படுகிறது? போலி எஃகு. Thank you friends. Part 2 மாதிரி வினாத்தாள் 2 வந்துட்டு அடுத்த வீடியோஸில் வெளிவரும். Thank you friends. Thank you for வாட்சிங் this video.